இப்போ முக்குலத்தோருக்காக பேசக்கூடிய அரசியல் கட்சிகளை வந்து அங்கீகரிக்காமல் நீங்கள் திராவிடத்துக்காக பேசக்கூடிய கட்சிகளை தான் திராவிட கட்சிகள் அங்கீகரிக்கும். நீங்கள் வந்து மதவாதத்துக்காக பேசக்கூடிய கட்சிகள் பிஜேபி அங்கீகரிக்கும். நீங்கள் வந்து சீமான் எங்கள் அண்ணன், சீமான் தான் எங்களுக்கு இது அப்படின்னு பேசக்கூடியவர் நாம் தமிழர் அங்கீகரிப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை எல்லோரும் Mannan Voice சார்பாக, Mannan Voice மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. காணொலி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ உங்களை சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நான் முக்கியமான ஒரு டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக பேசப்படாத ஒரு டாபிக். அதாவது என்னென்னா, முக்குலத்தோர் அரசியல். முக்குலத்தோர் அரசியல் அப்படின்னு ஒன்று இருக்கா? இது யாராவது சமீபத்தில் பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முக்குலத்தோர் அரசியல்னால் என்ன? சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் பேசுவாங்க, தலித்திய அரசியல் பேசுகிறாங்க, அதன் பிறகு வந்து தேசிய அரசியல் பேசுகிறாங்க, மதவாத அரசியல் பேசுகிறாங்க, திராவிட அரசியல் பேசுகிறாங்க. ஆனால் முக்குலத்தோர் அரசியலை யார் பேசணும்? முக்குலத்தோர் பேரில் கட்சி வச்சுருக்காங்களே, அவங்களாம் பேசுகிறாங்களா முக்குலத்தோர் அரசியலை? பேர் மட்டும் முக்குலத்தோர் கட்சி, முக்குலத்தோர் பேரில் வச்சுருப்பாங்க, தேவர் கட்சி அப்படிலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களாம் முக்குலத்தோர் அரசியல் பேசுகிறாங்களா? பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அதை பற்றி அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ள போகிறோம். முக்குலத்தோர் அரசியல், முக்குலத்தோர் அரசியல் அதை பற்றி நம்ம நான் வந்து யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா, சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து முக்குலத்தோர் பேர் வச்சுருக்காங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு சப்போர்ட்டாக, திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக பயங்கரமாக முழங்குறாங்க. இன்னொரு டீம் எப்படின்னா தேசிய கட்சிகள், மதவாத கட்சிகள், இவங்களுக்கு ஆதரவாக வந்து இந்துத்துவ அமைப்புகள், இவங்களுக்கு ஆதரவாக வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. இப்போ புதுசாக நாம் தமிழர் சீமானுக்கு ஆதரவாகவும் பேசுகிறதுக்கு, அதுவும் முக்குலத்தோர் பேரில் முக்குலத்தோர் அமைப்புகள், முக்குலத்தோர் கட்சின்னு வச்சுக்கிட்டு அவங்களும் சீமானுக்கு ஆதரவாக வந்து கிளம்பியிருக்காங்க. இன்னும் நாளைக்கு ஒரு டீம் விஜய்க்கு ஆதரவாகவும் கிளம்புவாங்க. யாருக்கு ஆதரவாகவும் கிளம்பலாம். ஆனால் முக்குலத்தோர் அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் இவங்களுக்கு முக்குலத்தோர் பேரில் கட்சி நடத்துகிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியல. முக்குலத்தோர் அரசியல்னால் என்ன, அதை இளைஞர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் பேரில் கட்சி வச்சுட்டு கேட்டால் நம்ம பேச சொன்னால் நாங்கள் வந்து ஜாதி கட்சி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முக்குலத்தோர் பேரில் எதற்காக அமைப்பு கட்சி எல்லாம் வச்சுருக்காங்க? ஸோ அவங்க அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேசுகிற அரசியல் எப்படி இருக்குன்னா, அவங்க வந்து பேசுகிற அரசியல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மதவாத அரசியலாக பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு பிஜேபியோட சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பேசுகிறாங்க. இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் ஒரு பேருக்கு முக்குலத்தோர்னு பேர் வச்சுட்டு அவங்க பார்த்திங்கன்னா ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க, திராவிட அரசியல் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து திராவிட அரசியல். இப்போ எதுக்கு முக்குலத்தோர்னு பேர் வச்சுருக்கணும்?
அதுக்கும் மேலே இன்னும் ஒருபடி போய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முக்குலத்தோருக்கு ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை, ஒரு வரலாற்று ரீதியான ஒரு பிரச்சனை. அப்போது ஒரு முக்குலத்தோர் ஒரு ஒருத்தர் அப்போ ஒரு முக்குலத்தோர் வந்து அதற்காக வந்து நம்ம வந்து குரல் கொடுக்கும்போது பேசும்போது நீங்களும் பேசுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை நாங்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள், நாங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்காக தான் குரல் கொடுப்போம், நாங்கள் வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ எதுக்கு நீங்கள் வந்து முக்குலத்தோர் அப்படிங்கிற பேரில் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, முக்குலத்தோர் அரசியல் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க? தேவைப்படும் போது முக்குலத்தோர் சொல்லிக்கிறது, இன்னும் அரசியல் தேவைப்படும் போது தமிழ் தேசிய அரசியல் பிஜேபின்னு போகிறது. இது தப்புன்னு சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தெரியலை. முக்குலத்தோர் அரசியல்னால் என்னன்னே அவங்களுக்கு தெரியல. நீங்கள் முக்குலத்தோர் கட்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டாம். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது, முக்குலத்தோருக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அது ஒருத்தர் குரல் கொடுக்கும்போது எல்லோரும் கண்டினியூஸாக குரல் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் முக்குலத்தோர் அரசியல். முக்குலத்தோருக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். ஆனால் முக் அதை வந்து இவங்கெல்லாம் உருவாக்க விடலை. இவங்க உருவாக்க விடலையா, இல்லை இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், இப்போ இருக்கிற சீமான் போன்றவர்கள் வந்து இதை தடுக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு முக்குலத்தோர் அமைப்புலேருந்து ஒரு தலைவர் வந்து ஒரு குரல் கொடுக்கும்போது அப்போ கண்டினியூஸாக முக்குலத்தோர் அரசியல், இப்போ அவங்க சொந்தத்து அவங்களோட சொந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்கல, சமுதாயத்துக்காக ஒரு பிரச்சனைக்காக குரல் கொடுக்காங்க. ஸோ முக்குலத்தோர் அரசியல் பேசக்கூடிய எல்லாருமே அதை வந்து என்னன்னு கேட்கணும் இல்லையா? கேட்காம இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாகவோ இல்லை தேசிய கட்சிகளுக்கு ஆதரவோ இல்லை சீமானுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. சீமான் ஒரு தப்பு பண்ணும்போது நம்ம வந்து இல்லை இப்படி முக்குலத்தோருக்காக தவறாக பேசும்போது நம்ம வந்து அதை சொன்னோம் அப்படின்னா முக்குலத்தோர் பேரில் முக்குலத்தோர் கட்சி வச்சுருக்கவங்களே நமக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து புரியலை, நம்ம எதற்காக கட்சி வச்சுருக்கோம், முக்குலத்தோர் அமைப்புன்னு நம்ம எதற்காக வச்சுருக்கோம், முக்குலத்தோர் அரசியல்னால் என்ன, அதை எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிறதே இவங்களுக்கு தெரியலை அப்படிங்கிறது தானே. ஏன்னா முக்குலத்தோர் முக்குலத்து அமைப்புகள் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம், வச்சுட்டு நம்ம சம்மந்தமே இல்லாமல் திராவிட அரசியலை பேசிகிட்டு இருக்கோம், சம்மந்தமே இல்லாமல் வந்து சீமானுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கோம். சீமான் சீமான் வந்து முக்குலத்தோருக்கு தவறாக பேசும்போது நம்ம அவருக்கு ஆதரவாக பேசுகிறதுக்கு எதற்காக நம்ம முக்குலத்தோர் அமைப்பை ஆரம்பிக்கணும்? அப்போது நீங்கள் நீ நீங்கள் வந்து மற்றொரு அரசியலை பேசும்போது அப்போ முக்குலத்தோர் அரசியல் பேசக்கூடிய இளைஞர்கள் வந்து டைரெக்டாகவே அந்த கட்சிகளில் போய் இணைஞ்சிக்கலாமே, திராவிட கட்சிகளையோ தேசிய கட்சிகளையோ சீமான் கட்சியிலையோ போய் இணைஞ்சிக்கலாமே. அப்போ அந்த கட்சிகளில் இருக்கிற இளைஞர்களை வந்து தப்பு சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த கட்சிகளில் இப்போ நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்து இளைஞர்கள் இருக்காங்கன்னா ஒரு தப்பு இல்லை. நீங்கள் பேருக்கு முக்குலத்தோருங்க பேரை வச்சுட்டு நீங்கள் அந்த அரசியல் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா டைரெக்டாகவே அந்த அர அந்த அமைப்புகளில் அந்த கட்சிகளில் நம்ம போய் சேர்ந்துடலாம். இன்றைக்கி இருக்கிற தலைவர்கள் சிலருக்கு வந்து அது அவங்களுக்கு வந்து இது முக்குலத்தோர் அரசியல்னு ஒன்று கிடையாது அப்படின்னு நம்புகிறாங்க. அவங்க திட்டவட்டமாக நம்புகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து இனி முக்குலத்தோரை வச்சு நம்ம அரசியல் பண்ண முடியாது, முக்குலத்தோருக்குன்னு ஒரு அரசியல் இல்லை அப்படின்னு நம்புகிறாங்க.
ஆனால் அதை வந்து கட்டமைக்க வேண்டியது கட்டமைக்க வேண்டியது வந்து இவர்களோட கடமை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. இப்போவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வருது. இப்போ எலெக்ஷன் வருது. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? முக்குலத்தோருக்கான ஒரு அரசியலை வந்து அங்கீகாரத்தை நம்ம பெறணும் அப்படிங்கிறது என்ன இருக்கா என்பதாக கிடையாது. இவங்க இப்போ தமிழ் தேசியத்தை காப்பாற்றுறதுக்கு, இவங்க இப்போ வந்து சீமானை காப்பாற்றுறதுக்கு, திராவிட அரசியல் அமைப்புகளை காப்பாற்றுறதுக்கு, பிஜேபியை காப்பாற்றுறதுக்கு இப்படி தான் சண்டை போடுறதுக்கு தயாராவாங்க. இதை வந்து மற்ற அம கட்சிகளும் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ முக்குலத்தோருக்காக பேசக்கூடிய அரசியல் கட்சிகளை வந்து அங்கீகரிக்காமல் நீங்கள் திராவிடத்துக்காக பேசக்கூடிய கட்சிகளை தான் திராவிட கட்சிகள் அங்கீகரிக்கும். நீங்கள் வந்து மதவாதத்துக்காக பேசக்கூடிய கட்சிகள் பிஜேபி அங்கீகரிக்கும். நீங்கள் வந்து சீமான் எங்கள் அண்ணன், சீமான் தான் எங்களுக்கு இது அப்படின்னு பேசக்கூடியவர் நாம் தமிழர் அங்கீகரிப்பாங்க. ஸோ இப்படி ஒரு நிலைமைக்கு வந்து முக்குலத்தோர் அரசியல் வந்து போயிடுச்சு. இப்போ முக்குலத்தோர் அரசியல் அப்படிங்கிறது ஒரு இல்லை அப்படிங்கிற ஒரு தளத்தில் வந்து நின்றுட்டோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு மனசில் தோணுனது எல்லாத்துக்கும் அரசியல் இருக்குது. ஒவ்வொரு சமூக மிகப்பெரிய தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்கான அரசியல் எங்கே போச்சு அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். ஸோ அதுக்கு தெ உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள் கமெண்டில். அதில் அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த பதிவில் வந்து அதையும் நம்ம ஒரு காணொலியாக வந்து நம்ம வந்து டிஸ்கஷனாக பண்ணுவோம். நன்றி உறவுகளே. நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.